பால்மாவின் விலையில் மாற்றம், வெளியான அறிவிப்பு. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், குறைக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இந்திய தம்பதியினர். கைத்துப்பாக்கி வெடித்ததில் காவல்துறை உத்தியோகத்தர் காயம், தமிழர் பகுதியில் சம்பவம். தேசபந்து தென்னகோன் விவகாரம், சிஐடியின் அதிரடி நடவடிக்கை. யாழில் நேற்றிரவு இடம்பெற்ற கோர விபத்து. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிகளுக்கு வரப்போகும் பணம். பதவி விலகினார் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர், சஜித்துக்கு பரந்த கடிதம். பூமிக்கு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸ், நாசா நேரடி ஒலிபரப்பு. இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 50 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதிக்குள் விலையை 4.7% அதிகரிக்க முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இதேவேளை லங்கா சதோச நிறுவனம் சில அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலையை குறைத்துள்ளது. அதன்படி 1 கிலோகிராம் சிவப்பு சீனி 8 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலையாக 277 ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோகிராம் சிவப்பு பருப்பு 4 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 279 ரூபாவாகும். 1 கிலோகிராம் கோதுமை மா 2 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 162 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. அதேபோல் 425 கிராம் டின் மீன் 10 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 490 ரூபாவாகும். 1 கிலோ உருளைக்கிழங்கு 13 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 185 ரூபாவாகவும், 1 கிலோ வெள்ளை பட்டாணி 45 ரூபாவால் குறைக்கப்பட்டு 750 ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. மேலும் 1 கிலோகிராம் பெரிய வெங்காயம் 25 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 160 ரூபாவாகும். 1 கிலோகிராம் வெள்ளைப்பூடு 20 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 575 ரூபாவாக விற்பனையாகிறது. லங்கா சதோச நிறுவனத்தினால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பல அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சிவப்பு சீனி, சிவப்பு பருப்பு, கோதுமை மா, டின்மீன், உருளைக்கிழங்கு, வெள்ளை கவுப்பி, பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூண்டு ஆகிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதன்படி 1 கிலோகிராம் சிவப்பு சீனியின் விலை 8 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 277 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 1 கிலோ சிவப்பு பருப்பு 4 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 279 ரூபாவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
1 கிலோகிராம் கோதுமை மாவின் விலை 2 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 162 ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டின்மீன் ஒன்றின் விலை 10 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 490 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கின் விலை 13 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 185 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 1 கிலோகிராம் வெள்ளை கவுப்பியின் விலை 45 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 750 ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 1 கிலோகிராம் பெரிய வெங்காயத்தின் விலை 25 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 160 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 1 கிலோகிராம் வெள்ளைப்பூண்டின் விலை 20 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 575 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மிகவும் சூட்சுமமான முறையில் குஸ் போதைப் பொருள் கொண்டு வந்த தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் திருமணமான தம்பதிகள் எனவும் கணவருக்கு 32 வயது, மனைவிக்கு 29 வயது எனவும் தெரியவந்துள்ளது. துபாய்க்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வணிக நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டிருப்பது ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது கண்டுபிடிக்கப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2.400 கிலோ குஸ் போதைப் பொருளை பொலித்தீன் தாளில் அதன் வாசனை வெளியே பரவாத வகையில் மரப்பெட்டியில் அடைத்து துணியால் மூடி அதன் மீது கற்பூர பெட்டியை பூசி போதைப் பொருளை கண்டுபிடிக்கும் நாய்களை தவறாக வழி நடத்தியுள்ளனர். மேலும் இந்த போதைப் பொருள் பொட்டலங்கள் அவர்கள் கொண்டு வந்த 2 சூட்கேஸ்களின் இருபுறமும் கம் பயன்படுத்தி கவனமாக ஒட்டப்பட்டு பின்னர் மீண்டும் ஒன்றாக ஆணியடிக்கப்பட்டதால் சூட்கேசுகளில் அவற்றை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த இருவரும் நேற்றிரவு 11:10 மணிக்கு தாய்லாந்தின் பாங்காங்கில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 403 மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு இந்த போதைப் பொருளை கொண்டு வந்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் அவர்கள் கொண்டு வந்த போதைப் பொருளையும் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகம் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அம்பாறையில் கைத்துப்பாக்கி திடீரென வெடித்ததில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் காரைதீவு காவல்துறை நிலையத்தில் நேற்றிரவு இடம்பெற்றது. காரைதீவு காவல் நிலையத்தில் கடமையாற்றும் 39 வயதுடைய நல்ல தம்பி நித்யானந்தன் என்ற காவல்துறை உத்தியோகத்தரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், வழமை போன்று கடமை நிமித்தம் துப்பாக்கியை பெற்றுக் கொள்வதற்காக ஆயுத களஞ்சியத்துக்கு பொறுப்பான நியமிக்கப்பட்ட காவல்துறை உத்தியோகத்தரிடம் மற்றொரு காவல்துறை உத்தியோகத்தர் பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்றினை பெற சென்றுள்ளார். இதன்போது ஆயுத களஞ்சியத்துக்கு பொறுப்பான நியமிக்கப்பட்ட காவல்துறை உத்தியோகத்தர் குறித்த கைத்துப்பாக்கியை பரிசீலனை செய்வதற்காக மேசையில் வைத்த வேளை திடீரென துப்பாக்கி தவறி வெடித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த காவல்துறை உத்தியோகத்தர் கல்முனை அஸ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் காரைதீவு காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை தேடுவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலும் 4 விசாரணை குழுக்களை நியமித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசபந்துவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமையாலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களம் இவ்வாறு விசாரணை குழுக்களை நியமித்துள்ளது. இந்நிலையில் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்காக இதுவரை நியமிக்கப்பட்டுள்ள காவல்துறை குழுக்களின் எண்ணிக்கை 6ஆக அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் இந்த 4 குழுக்கள் நேற்று முதல் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைக்கு மேலதிகமாக குறித்த குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
வெலிகம பெலன பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக 2023ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. நேற்றிரவு யாழ்ப்பாணம் நாவற்குழி மாதா கோவிலடியில் கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்ததால் விபத்து ஏற்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டை இழந்த கார் வீதியோரத்தில் உள்ள மாதா கோவிலின் மதிலுடன் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இருப்பினும் இந்த விபத்தின் போது வாகனத்தில் பயணம் செய்த மூவருக்கும் எந்தவிதமான காயங்களும் ஏற்படவில்லை. கனடாவிலிருந்து வந்த பெண் ஒருவர், அவரது கணவர் மற்றும் 5 வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தை ஆகியோர் பயணித்த காரை இவ்வாறு விபத்தில் சிக்கியது. இந்நிலையில் நித்திரை கலக்கமே விபத்துக்கான காரணம் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான சிறுபோக நெற்செய்கை விவசாயிகளுக்கும் வயல்களில் வேறு போக பயிர் செய்கைகளை மேற்கொள்கின்ற விவசாயிகளுக்கும் நிதி மானியத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள யோசனையை கருத்தில் கொண்டே குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 2025 சிறுபோக நெற்செய்கை விவசாயிகளுக்கு ஹெக்டேயர் ஒன்றுக்கு 25,000 ரூபாய் வீதம் உயர்ந்தபட்சம் 2 ஹெக்டேயருக்கு வழங்கப்படும். மேலும் வயல்காணிகளில் மேற்கொள்ளப்படும் வேறுபோக பயிர் செய்கைகளுக்கு ஹெக்டேயர் ஒன்றுக்கு 15,000 ரூபாய் வீதம் உயர்ந்தபட்சம் 2 ஹெக்டேருக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் இம்தியாஸ் பக்கீர் மார்க்கர் தனது தவிசாளர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தனது பதவி விலகல் கடிதத்தை கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தவிசாளர் பதவியிலிருந்து விலகினாலும் ஐக்கிய மக்கள் சக்தியில் தொடர்ந்து பயணிப்பேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கட்சியின் உட்பூசல் நிலைமைகளை கருத்தில் கொண்ட அவர் பதவி விலகல் செய்துள்ளதாக அரசியல் வட்டார செய்திகள் தெரிவிக்கின்றன. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு கடந்த வருடம் ஆய்வுப் பணிக்காக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி வில்லியம்ஸ் ஆகியோர் சென்றிருந்தனர். ஒரு வார காலம் தங்கியிருந்து ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தது. ஆனால் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு இருவரும் பூமிக்கு திரும்ப முடியாத சூழல் ஏற்பட்டது. இந்நிலையில் ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் நாசா நிறுவனம் இணைந்து கடந்த 15ஆம் தேதி விண்கலம் ஒன்றை அனுப்பியது. நேற்றிரவு 10:45 அளவில் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்டுள்ளது. இந்த விண்கலம் இன்று மாலை 5:57 அளவில் அமெரிக்காவின் புளோரிடா கடல் பகுதிக்கு வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பு செய்ய நாசா தீர்மானித்துள்ளது.